இன்றைய தினம் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்கு அருளிச் செய்த வேதாகம வசனம் புஸ்தகம் லூக்கா ஆறாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனம். ஆகையால் உங்கள் சத்துருக்களை சிநேகித்து நன்மை செய்து. இவ்வசனத்திற்குரிய சிறிய வெளிச்சம் இதோ. அன்பை மாத்திரமே காட்டுங்கள். எல்லா நேரத்திலும் தீமைக்கு நன்மையையே திரும்பிச் செய்யுங்கள். அது சரிதானே? யாராவது உங்களை பற்றி நன்றாக பேசும்போது சரி, நன்றியுள்ளவர்களாய் இருங்கள். உங்களை பற்றி யாராவது மோசமாக பேசினால் எப்படியும் அவர்களை ஆசீர்வதியுங்கள். நிச்சயமாகவே தேவன் மீதியை பார்த்து கொள்வார். அவர் ஒருவரே. எனவே எல்லாவற்றிற்கும் மேலாக நாம் அனைவரும் அவருக்கு பதிலளிக்க வேண்டும். உங்கள் பரம எதிரியாக இருந்தாலும், நீங்கள் எந்த விதமான உணர்வை பெற்றிருந்தாலும், உங்களுக்கு கிடைத்த மோசமான எதிரியாயிருந்தாலும், நரகம் போன்ற ஒரு இடத்திற்கு செல்லப்போகிறார் என்று உங்களுக்கு தெரிந்தால் அது உங்களை மோசமாக உணர வைக்கும். தேவன் அவருடைய இழக்கப்பட்ட ஆத்துமா மீது இரக்கமாயிருக்க வேண்டும் என்றும், தேவன் அவரை அப்படி அவதியுற அனுமதிக்க கூடாது என்றும் ஜெபியுங்கள். நரகத்தில் வேதனையில் உள்ள ஒரு மனிதனை நினைத்து பாருங்கள்.